அவர்களே, இப்போ வந்து கணித செயல்பாடில் நம்ம வந்து கருத்துருவாக்கம் தரோம். நீங்களாம் என்ன செய்ய போறீங்க? ஒரு எண் அட்டைகள் வச்சுருக்கீங்க. டீச்சர் என்ன சொல்ல போகிறேன்? எண் பெயர் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கீழே போட்டிருக்கக்கூடிய கோடுகளுக்கு அடையாளமாக போய் எண் உருக்கெல்லாம் நீங்கள் நிற்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எண் உருவா நின்ற பிறகு உங்களோட இடமதிப்பை பற்றி கேட்பேன், நீங்கள் அதை சொல்லணும். தயார் இருக்கீங்களா? நீங்கள் உட்கார்ந்து பார்வையாளராக இருக்கிறவங்க அவங்க சரியாக நிற்கிறாங்களான்னு செக் பண்ணணும். கரெக்டாக தப்பான்னு. சரி, நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்லட்டுமா? என் பெயர் சொல்லட்டுமா? அவங்க சரியாக நிற்கிறாங்களான்னு நீங்கள் செக் பண்ணுறீங்களா? 5273. என் பெயர் 5273. எங்க பாருங்க, கரெக்டாக இருந்திருக்காங்களா? வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அப்ரிசியேஷன். Very good. 5273. இவங்களை எப்படியே விட்டுருவோமா? வேணாம், இவங்களை கொஞ்சம் குழப்புவோம். இவங்க கிளாப் வாங்கிட்டாங்க, அடுத்து கிளாப் வாங்க விடாம விட்டுருவோமா? இல்லை கிளாப் வாங்க வைப்போமா? வாங்க விடாம செய்வோமா? சரி, டக்கு டக்குன்னு எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு பார்க்கலாம். 2735. 2735. வெரி குட், பண்ணிட்டாங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. பரவாயில்ல, உற்சாகமாக பண்ணுறீங்க. இன்னொன்று சொல்லுவோம், எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு. 5372. டக்கு டக்குன்னு போங்க பார்க்கலாம். 5372. கரெக்டாக இருக்காங்களா? சரி பண்ணி விடுங்க, சரி பண்ணி விடுங்க. யார் தப்பான் இருக்காங்களோ சரி பண்ணி விடுங்க. Very good, very good. Sudeep clap பண்ணுங்க. Good, very good. 5372. இப்போ இவங்க அழகாக என்ன பண்ணியிருக்காங்க? எண் உருக்கான எண் பெயர் நின்றுட்டாங்க. நீங்களும் என்ன செஞ்சீங்க? நல்லா சொன்னீங்க. இப்போ இவங்க சரியான இடமதிப்பில் இருக்காங்கன்றதை அவங்களே செக் பண்ணுவோமா? செக் பண்ணுவோமா? சரி சரி, பத்துகள் இடத்துல இருக்கவங்க நல்லா ஜம்ப் பண்ணுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லக்கூடாது, பத்துகள் இடத்துல உள்ளவங்க ஜம்ப் பண்ணுங்க. அவங்க இடம் 10ஆ? பார்த்து சொல்லுங்க. அவங்க இடம் 10. மூன்றுகள் இடத்துல உள்ளவங்க நடனமாடி காட்டு. நூறுகள் இடத்துல உள்ளவங்க நடனமாடி காட்டுங்க. நடனமாடி காட்டுங்க. அவங்க நூறுகள் இடத்துல இருந்தாங்களா? இடத்துக்கு போங்க. இப்போ இதில் நீங்கள் என்னப்பா பார்த்தோம்? இட மதிப்பு எந்த இடத்துல இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, நான் ஒருத்தரை கூப்பிட்றேன். அவங்க நான் சொல்கிற செயல்பாடை செய்யணும். போனி இங்கே போங்க, போங்கம்மா. பத்துகள் 7 பத்துகளை கொண்டு போய் ஆயிரங்கள் இடத்துல மாற்றி வைங்க. 7 பத்துகளையும் ஆயிரத்தை இடம் மாற்றுங்க பார்க்கலாம். நீங்கள் தான் மாற்றி விடணும், அவங்க போக மாட்டாங்க, நீங்கள் தான் மாற்றணும். இப்போ எந்தெந்த இடம் மாறி இருக்காங்கன்னு சொல்லுங்க. யார் சொல்றீங்க? யார் யார் எந்த இடத்துக்கு மாறி இருக்காங்க? எந்த இடமதிப்பை வச்சு சொல்லணும். நீங்க அப்படி சொல்லக்கூடாது, கீழே இடமதிப்பை பார்த்து சொல்லணும். ஆள் பேரை சொல்லாம எந்த இடமதிப்பு எங்க மாறி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
10 இட மதிப்பு
1000. இப்போ இந்த எண் பேர் என்னன்னு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்வையாளர்களும் நல்லா சொன்னீங்க, பார்ட்டிசிபெண்ட்ஸும் நல்லா சொன்னாங்க. இதை வந்து நம்ம ரெண்டாவது வகுப்பு பிள்ளைகளும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் அடுத்த ஆக்டிவிட்டி கொடுப்போம். ரொம்ப நல்லா பண்ணீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. குட், நிஜமா நல்லா பண்ணீங்க.